விஜய் ரசிகர்களே அரசியல் ரீதியா பக்குவப்பட்டவங்க சீமானுக்கு தான், naam tamilar தான் வாக்களிக்கிறாங்க. இப்ப நீ இதுல பார்த்தாலே நிறைய விஜய் ரசிகர்கள் அப்படி இருக்கிறாங்க. இதுல விஜயை வச்சு ஒரு போலியா ஒரு பிம்ப கட்டமைப்பை பண்றாங்க. இந்த விஜயை பற்றிய இந்த இதுகள்லாம் வந்து களத்துக்குள்ள போலரைசேஷன் வரும்போது நிற்கவே நிற்காது. இதுல நீங்க விஜயால சீமானுக்குள்ள லாபத்தை சொல்றீங்க, அது ரசிகர் மனப்பான்மையில சீமானுக்கு விஜயால லாபம் இருக்குது. அந்த போலரைசேஷனுங்கிற கணக்குல தான் விஜயை வச்சு அடிக்கிறேன். இப்ப நீங்க அந்த விஜய்க்கு இன்னைக்கு வந்த கூட்டம் கேரியரின் உச்சங்கிறதெல்லாம் இல்லை. அப்போ இந்த கட்டத்துக்குள்ள ரஜினிகாந்த சீமான் போய் பார்த்ததும் நானும் கூட இருந்தேன். அப்போ அது வந்து விஜயோட அந்த ஐடி டீம், அந்த ஐடி விங்ஸ், இவர் ஜான் ஆரோக்கியசாமிக்கு பொறாமை. அதுல வந்து அவர் அவங்களை தூண்டி விட்டு ரஜினிக்கு எதிராட்டும் சீமானுக்கு எதிராட்டும் அந்த கேடர்ஸை வந்து எதிராக திருப்பினாங்க. விஜய்க்கு அரசியலை களத்துக்குள்ள நின்று அடிச்சு தவிர்க்கிறது சீமான். இது விஜய்க்கு வந்து விஜய் தரப்புக்கு வந்து கடுமையான கோபத்தை கொடுத்துட்டு. அப்போ விஜய் அடிச்சு சூப்பர் ஸ்டார்னா ரஜினிகாந்தாங்கிற உண்மையை ஒரு அரசியல் கட்சி தலைவர் தெளிவா பேசுறாரு. சீமான் வந்து பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு 5 விழுக்காடு இடஒதுக்கீடு உயர்த்தி கேட்கிறார். இதுதான் இஷ்யூ, இதுதான் களம். இன்னைக்கு நீ பண்ணக்கூடிய டப்பா கருத்து கணிப்பு, ஏட்டு சுரக்கா கருத்து கணிப்பெல்லாம் நிற்காது. பட் களம்னு வரும்போது எப்படி இருக்குங்கிறத ஆதாரப்பூர்வமா நான் சொல்ல வரேன். 5 விழுக்காடு பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு இடஒதுக்கீடு உயர்த்தி கொடுக்கணும்னு சொல்லும் போது கல்வி வேலை வாய்ப்புல பாதிக்கப்பட்ட பேராசிரியர் வேலைகள் எல்லாம் பாதிக்கப்பட்ட அந்த சமூகம் வந்து சீமானுக்கு ஆதரவா திரள்றாங்க. பரிதவிச்சு போயிட்டார், என்னடா இது நம்ம கூட்டம் ஸ்டாலினுக்கு எதிராக கைத்தட்ட மாட்டானேன்னு சொன்னதும் கை தட்டுங்கன்னு அவனை ரிக்வெஸ்ட் பண்றாரு. நீங்க அந்த பேச்சை எடுத்து பாருங்க. அடுத்து பாஜகவுக்கு எதிராக பேசுறாரு, என்னன்னே அவனுக்கும் புரியல. சீமானுக்கு எதிராக பேச வாராரு, ஒட்டுமொத்த பிரமொழியாளர் கூட்டமும் ஆர்ப்பரிச்சு கைத்தட்டுது, ஆர்ப்பரிச்சு கைத்தட்டுது. அப்போ இந்த அருந்ததியர்கள் விஜயை பார்க்க வந்த அந்த கூட்டம் ஸ்டாலினுக்கு ஓட்டர்ஸ், விஜய்க்கு ஓட்டர்ஸ் அல்ல. விஜய் வேடிக்கை பார்க்க தான் வந்திருக்கான். நீ விஜய ஏற்றுக்கொண்டு தலைவனா ஏற்றுக்கொண்டு வந்தான்னா
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு Raveendran Duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், விஜய் அவர்களின் ஈரோட்டு பொதுக்கூட்டம் சமீபத்தில் நடந்து முடிந்திருந்தது. இதன் பின் வந்து சினிமா ரசிகர்களிடம் பொதுவான கருத்து கணிப்புகள், மக்கள் கருத்து கேட்புகள் வந்து கேட்கப்படுது. இதில் விஜய் ரசிகர்களை தாண்டி இப்போ மொத்த ரசிகர்கள் பல பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்கள் வாக்குகள் வந்து சீமானுக்கு தான் வரும், கருத்து ரீதியாக அவர் தான் பேசுறாரு, ரசிகர்களாக நாங்கள் விஜய்க்கு வாக்களிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இந்த பொதுக்கூட்டத்துக்கு பின் வந்து சீமானுக்கான கிரேஸ் வந்து ஏறி இருக்கு. எப்படி பாக்குறீங்க சார் இது?
உண்மைதான். அதாவது விஜய் ரசிகர்களே அரசியல் ரீதியா பக்குவப்பட்டவங்க சீமானுக்கு தான், naam tamilar தான் வாக்களிக்கிறாங்க. இப்போ நீ இதுல பார்த்தாலே நிறைய விஜய் ரசிகர்கள் அப்படி இருக்கிறாங்க. இதுல விஜயை வச்சு ஒரு போலியா ஒரு பிம்ப கட்டமைப்பை பண்றாங்க. இப்போ நீங்க வந்து பிரசாந்த் கிஷோருக்கு ஒரு இது இருந்தது. ராஜீவ் பிரதாப் ரூடி பிஜேபி எம்பி, ராஜ்புட் கம்யூனிட்டியை சேர்ந்தவர். இது என்னன்னா பீகார்ல என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது யாதவ் அல்லது குர்மி தான் சீஃப் மினிஸ்டர் வர முடியுமா? நம்ம இருந்த நிலைமை என்ன? மைதிலி பிராமணர்கள் இருந்த நிலைமை என்ன? கிருஷ்ண சாஹி பூமிகார் இருந்த நிலைமை என்ன? கிருஷ்ண சின்ஹா ஹயஸ்தாக்கள் இருந்த நிலைமை என்ன? இப்படி அப்பர் காஸ்ட் ஆண்ட பூமியில இப்படி ரெண்டு பேக்வர்ட் கிளாஸுக்காரங்க கையில போயிட்ட அரசியலுங்கிற லெவலுக்கு தேஜஸ்வி யாதவ் வர்சஸ் நிதிஷ்குமாருங்கிறத உடைச்சி வாராரு, மாற்றத்துக்கு வாராரு, பிரசாந்த் கிஷோர் வாராருன்னு பெரிய பரபரப்பு இருந்தது. பிரசாந்த் கிஷோருக்கு வந்து 23 விழுக்காடு வந்து பிரசாந்த் கிஷோரை சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டா ஒத்துக்கிட்டாங்க. ஏன் நிதிஷ்குமாரை விட அதிக பேர் பிரசாந்த் கிஷோரை சிஎம் கேண்டிடேட்டா ஒத்துக்கிட்டாங்க. ராஜீவ் பிரதாப் ரூடிங்கிறவர் ஒரு பெரிய பவர்ஃபுல் பிஜேபி எம்பி, மத்திய அமைச்சராக இருந்தவர், ராஜ்புட் வகுப்பை சேர்ந்தவர். அவர் வந்து பிராமின் வேற, ராஜ்புட் வேற, பூமிகார் வேற, பூமிகார் பிராமின் ஒன்னாதான் இருப்பாங்க, ஹையஸ்ட் வேற, ஜெய்ஸ்வால்ஸ் வேறங்கிற அந்த லெவலுக்குள்ள போகல. இந்த அரசியலை சொல்லும் போது பிரசாந்த் கிஷோருக்கு எல்லா பரபரப்பும் இருக்கும். தேர்தல் தேதி அறிவிச்சுட்டா பிரசாந்த் கிஷோரை காணாது. ஏன்னா தேர்தலை நடத்தக்கூடிய எதுவுமே பிரசாந்த் கிஷோர்கிட்ட கிடையாது. 243 கேண்டிடேட் கிடையாது அப்படின்னு அவர் அடிச்சாரு. அவர் கேண்டிடேட் நிற்க மாட்டானே களத்துக்குள்ளன்னு சொன்னாப்புல. அதே மாதிரி பிரசாந்த் கிஷோருக்கு அதில் கேண்டிடேட் போட முடியாம இண்டிபெண்டன்ஸை அடாப்ட் பண்ணார் பல தொகுதிகளில். அவர்கிட்ட அந்த கேண்டிடேட்ஸ் அப்பர் காஸ்ட் கேண்டிடேட் ஒரு திவாரி பிராமின், ஒரு சின்ஹா பூமிகார், ஒரு ஷா அப்பர் பனியா, இவங்க எல்லாம் பாஜகவுக்கே வேலை போயிட்டாங்க. ஸோ ஃபைனலாக BJP JDU versus RJD Congress பொலிட்டிக்ஸில் பிரசாந்த் கிஷோர் எடுத்தது 3.5 விழுக்காடு. அதுவும் தோத்து போன காங்கிரசுக்கு ஓட்டு போட்ட மைதிலி பிராமணர்களும் ராஜ்புட்டுகளும் பூமியார்களும் காங்கிரசுக்கு ஓட்டு போட்டவங்க, தோத்து போன கட்சிக்கு ஓட்டு போட்டவங்க தேஜஸ்வி யாதவை ஏற்றுக்கொள்ள முடியாம அவங்க வந்து பிரசாந்த் கிஷோருக்கு ஓட்டு போட்டாங்க. இதே நிலைமை தான் தமிழ்நாட்டில் விஜய்க்கு இருக்கு. அதனால கருத்து கணிப்பு நடத்தக்கூடிய நண்பர்கள், இன்னைக்கு நீங்க கருத்து கணிப்பு எடுக்க தான் நான் குறை சொல்லலை. துக்ளக் இதையா கருத்து கணிப்புலாம் கிரெடிபிலிட்டி உள்ளதுதான். நீங்க எப்ப எடுக்கணும்னா தேர்தல் தேதி அறிவிச்ச பிறகு, களம் அமைஞ்ச பிறகு கருத்து கணிப்பு எடுக்கணும். அப்போ தெரியும் உங்களுக்கு விஜய்க்கு நிலைமை என்னன்னு. ஸோ இந்த விஜயை பற்றிய இந்த இதுகள்லாம் வந்து களத்துக்குள்ள போலரைசேஷன் வரும்போது நிற்கவே நிற்காது.
இதுல நீங்க விஜயால சீமானுக்குள்ள லாபத்தை சொல்றீங்க, அது ரசிகர் மனப்பான்மையில சீமானுக்கு விஜயால லாபம் இருக்குது. அந்த போலரைசேஷனுங்கிற கணக்குல தான் விஜயை வச்சு அடிக்கிறேன். இப்ப நீங்க இந்த விஜய்க்கு இன்னைக்கு வந்த கூட்டம், ஈரோடுல வந்த கூட்டம் பெரும்பாலும் அருந்ததியர் சமூக மக்கள் வந்திருக்காங்க. படுகா, ஒக்காலிகா, லிங்காயத்து, தென் இவங்க போயர் ஓட்டர், இந்த பிறமொழியாளர்கள், அதுவும் பிறமொழியாளர்ல லோவர் லக்ஸ்ல உள்ள மக்கள், 24 மலை செட்டியார், தேவாங்கர் செட்டியார், இதெல்லாம் நீங்க பார்த்தா தெரியும். உங்க சமூக அடுக்குகள்ல இந்த 24 மலை செட்டியார் எப்படி பேசுறான்னா தெரியும், இந்த தேவாங்கர் செட்டியார் எப்படி பேசுறான்னா தெரியும், இந்த போயர் ஓட்டர்கள் எப்படி பேசுறான்னா தெரியும். இவங்க எல்லாமே விஜய் மேல ஒரு சிம்பதியை காட்டுவாங்க. அதுவும் seeman வந்து பெரியாரை அடிச்சு, பலிஜா நாயுடுவான தந்தை பெரியாரை அடிச்சு அவரு வலமும் போகாம இடமும் போகாம கருவாட்டு சாம்பார் வச்சா ஒன்றும் நடக்காதுங்கிற மாதிரி அவர் சொன்னதுல இருந்து இந்த பிறமொழியாளர்கள்லாம் பெரியாரை தூக்கி பிடிச்சனால நமக்காக தானே விஜய் இவ்வளவு கஷ்டப்படுறாருன்னு விஜய் மேல பற்றுதல் ஆயிட்டாங்க. ரொம்ப பெருசா பற்றலாயிட்டாங்க.
சிம்பத்தினால சொல்றீங்க,
நீங்க ஸ்டாலின் அரெஸ்ட் பண்ணிடுவாருன்னு கைது பண்ணி பாருங்களாம் எத்தனை பிறமொழியாளர் விஜய்க்காக வச்சான். நான் ஏன் சொல்றேன்னா, அந்த பிறமொழியாளர்கள் வந்து ஸ்டாலின் மேலேயும் பற்றுதல் கொண்டவங்க.
புரியுது.
அதுதான் மேட்ரு. ஃபைனலா அந்த ஓட்டு முக ஸ்டாலினுக்கு தான் போகும்.
என்னதான் கூட்டமா வந்தாலும் அவங்க
என்னதான் கூட்டமா வந்தாலும் ஸ்டாலினுக்கு தான் போகும். இதை தந்தி டிவி, நேர்மையான விலை போகாத தந்தி டிவியில் உள்ள ஆளுங்க வந்து பாருங்க. நான் தந்தி டிவி நான் குறிப்பிட்டேன்னு சொல்றோம்னா எனக்கும் தந்தி டிவிக்கும் பிரச்சனை இருக்கு. அதில் விலை போகக்கூடியவனும் கொஞ்சம் இருக்கான். அவனோட முகத்திரையை கிழிச்சு காட்டுவான் எவன் அந்த காலம் வரும்போது. அதே மாதிரி எல்லா தொலைக்காட்சியிலும் உள்ள சகோதரர்கள் எல்லாமே பாருங்க. நீங்க விஜய் பேச ஆரம்பிக்கும் போது ஸ்டாலினுக்கு எதிராக பேசுறாரு. எவனாவது ஸ்டாலினுக்கு எதிராக அதுல கை தட்டுனானா?
இல்ல.
விஜய் பரிதவிச்சு போயிட்டார். என்னடா இது நம்ம கூட்டம் ஸ்டாலினுக்கு எதிராக கை தட்ட மாட்டானேன்னு சொன்னதும் கை தட்டுங்கன்னு அவனை ரிக்வெஸ்ட் பண்றாரு. நீங்க அந்த பேச்சை எடுத்து பாருங்க. அடுத்து பாஜகவுக்கு எதிராக பேசுறாரு. என்னன்னே அவனுக்கும் புரியல. சீமானுக்கு எதிராக பேச வாராரு. ஒட்டுமொத்த பிரமொழியாளர் கூட்டமும் ஆர்ப்பரிச்சு கைத்தட்டுது, ஆர்ப்பரிச்சு கைத்தட்டுது. அப்போ இந்த அருந்ததியர்கள் விஜயை பார்க்க வந்த அந்த கூட்டம் ஸ்டாலினுக்கு ஓட்டர்ஸ், விஜய்க்கு ஓட்டர்ஸ் அல்ல. விஜய் வேடிக்கை பார்க்க தான் வந்திருக்கான். நீ விஜய ஏற்றுக்கொண்டு தலைவனா ஏற்றுக்கொண்டு வந்தான்னா நீ ஸ்டாலினுக்கு எதிராக பேச ஆரம்பிக்கும் போதே அவன் ஆர்ப்பரிச்சிருக்கணும். ஆர்ப்பரிக்கல. நீ சொன்ன பிறகு புழு மாதிரி நெளிஞ்சு லேசா கை தட்டுறான். தினத்தந்தி இதை டீகோட் பண்ணி போடணும். தினத்தந்தி தொலைக்காட்சி டீகோட் பண்ணி போடணும். நேர்மையா நாணயமா இருக்கணும் தினத்தந்தி. நான் வேண்டுகோள் வைக்கிறேன் தினத்தந்தி கிட்ட, எனக்கு ஒன்றும் இது இல்லை, நீ நடுநிலையா நடக்கணுங்கிறதான் என் ஆசை. ஸோ அடுத்த கட்டத்துக்குள்ள சீமான களத்தில் இல்லாதவர்னு அந்த பேச சீமானத்தான் பேச வாரான்னு தெரிஞ்சதும் கைத்தட்டி ஆர்ப்பரிக்கிறான். அப்ப ஏன் அவன் அந்த விஜய் ரசிகன் கைத்தட்டி சீமானுக்கு எதிராக ஆர்ப்பரிக்கிறான்? அங்கதான் உண்மையான கள அரசியல் இருக்கு. கற்பனை அரசியல் அல்ல, இது கள அரசியல். ஈரோடு கிழக்குல நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் naam tamilar ஒரு விழுக்காடு ஓட்டு தான் எடுத்தாங்க. அந்த ஈரோடு கிழக்கு போல தமிழ்நாடு ஃபுல்லா naam tamilar நகர்ப்புற உள்ளாட்சியில் எடுத்தது ஒரே ஒரு விழுக்காடு ஓட்டு தான். தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர் போட்ட தேர்தல் ஆணையர் லோக்கல் எலெக்ஷன் நடத்ததுக்கு பழனிக்குமாருங்கிறத வச்சு seeman பிஜேபி மூணாவது, பிஜேபி தான் மூணாவது இருக்குன்னு, பிஜேபி நல்லா இருக்குங்கிறத தமிழக முதல்வரே விளம்பரம் கொடுத்தாரு. இவர் எடப்பாடிக்கு அடியாளா எனக்கு எதிராக கேஸ் போட்டிருக்காரு சிபி சண்முகம். அவர் கிராமப்புற உள்ளாட்சியில பெரிய அளவுக்குள்ள இருந்த போது சாதிச்ச போது உள்ள விழுப்புரம் கிராமப்புற உள்ளாட்சி ரிசல்ட்டை வெளியிடாத தமிழக தேர்தல் ஆணையம் seeman ஒரு விழுக்காடுக்கு போயிட்டாருங்கிறத தமிழ் தேசியத்துக்கு லட்சணம் இதுதான், உடன்பிறப்பே பார்த்தாயா தமிழ் தேசியத்தின் ஆதரவுகளையும் ஒன்றே ஒன்றி காட்டுறதுக்காக ஸ்டாலின் வந்து அதை வெளிப்படுத்தினார். அதுல தினகரனுக்கு கீழே naam tamilar, தினகரனுக்கு அமமுகவுக்கு கீழே naam tamilar, இது பாஜக மூணாவது இடம். அது நான் கூட இதுல ஆதன் மாதேசிட்டே சொல்லியிருப்பேன், பாஜக தான் மூணாவது இடம் வரும்னு தேர்தலுக்கு முன்னே சொல்லியிருப்பேன். என்றாலும் naam tamilar ஒரு விழுக்காடுக்கு போனதுக்காக மனுஷபுத்திரன் எனக்கு எதிராக தொலைக்காட்சியில பேசினார், ராஜீவ்காந்தி தம்பி பேசினார். மனுஷபுத்திரன் சகோதரர் தான், அவர்கிட்ட நமக்கு என்ன இருக்கு, ஒன்றும் விரோதம்லாம் கிடையாது. அவங்க வந்து ஒரு விழுக்காடு seeman வந்ததை முடிஞ்சிட்டாரு சீமான்னு சொன்னாப்புல. seeman ஈரோடு கிழக்குல போலரைஸ் பண்றாரு. அந்த அது அவர் கருத்து, கிருஷ்ணதேவராயர் விஜயநகர பேரரசு, அது அவர் கருத்தா சொல்றாரு. அப்போ அது சொல்லும் போது திருவள்ளுவன் பெரிய போராட்டம் நடத்துறாரு, அதியமான் பெரிய போராட்டம் நடத்துறாரு. அங்க ஈரோடு கிழக்கு உள்ள ரிசல்ட் வரும்போது நான் ராஜீவ்காந்தி கிட்டையும் மனுஷபுத்திரன் சொன்ன மாதிரி கன்ஷிராம் மாதிரி சமூக நீதிக்கான கட்சிக்கு வந்து உள்ளாட்சி தேர்தலை வச்சு சொல்ல முடியாது. கன்ஷிராம் வந்து உள்ளாட்சி தேர்தலை புறக்கணிக்கவே செய்திருவாரு. இது சீமானுக்கு லீடர்ஷிப்புக்கும் ஈர்ப்பு சக்திக்கும் அவரோட லீடர்ஷிப் போல்ட்னஸுக்கும் பிரபாகரனுக்கு ஒரு மறுபதிப்பாட்டு மிலிட்டன் போல்ஸ்ன்னு மக்கள் அவரை பார்க்கறதுக்கும் ஓட்டு வரும். உள்ளாட்சி தேர்தலில் அந்த ஓட்டு வராது. பணம் படைச்ச வேட்பாளர்கள் அவர்கிட்ட கிடையாது, நீங்க தப்பு கணக்கு போடாதீங்கன்னு ராஜீவ் காந்தி கிட்டையும் மனுஷபுத்திரன்ட்டையும் சொன்ன. இது இன்னும் சன் தொலைக்காட்சியிலே இருக்குது. மனுஷபுத்திரன்லாம் என்ன கடுமையா ஏசுவார். மனுஷபுத்திரன் என்ன ஏசுறது காரணம், இந்துக்களின் தந்தை தாணுலிங்க நாடாருக்கு தொண்டங்கிறது அவர் திமுக காரங்களையும் தாண்டி ஒரு இஸ்லாமியரா அவருக்கு என் மேல ஒரு வன்மமும் காழ்ப்புணர்ச்சியும் இருக்குது. அது மற்ற இஸ்லாமியர்ல இவர்கிட்ட இருக்குது. ஸோ அதையும் சேர்த்து வச்சு seeman ஒரு விழுக்காடு வந்ததுக்கு கடுமையான ஒரு இதை விமர்சனம் வச்சாங்க. ஆனா seeman அந்த இஷ்யூவை எடுத்து கைகோளர்கள் வந்து போர்ல முன்னணி நிற்கக்கூடியவர்கள், செங்குந்தர்கள் வீர மரபினர்னு சொல்லி அந்த செங்குந்தர்களை குளோரிஃபை பண்ணி அந்த இடத்துக்குள்ள எடப்பாடி பழனிசாமியை 5 விழுக்காடு டவுன் பண்ணி ஈர்ப்பு சக்தியற்ற சமூக நீதியை சூறையாடக்கூடிய எடப்பாடி 5 விழுக்காடு டவுன் பண்ணி வேலுப்பிள்ளை பிரபாகரன் இமேஜில் 6.3 விழுக்காடு ஓட்டு சீமான் இடைத்தேர்தலிலே ஈரோடு கிழக்குல உயர்ந்தார். 1% போயிட்டாரு, முடிஞ்சு போனாருன்னு ராஜீவ்காந்தி மனுஷபுத்திரனும் மு.க. ஸ்டாலின் முதல்வர் அவர்களும் பழனிக்குமார் மூலமா, அதுவும் தினகரன் கூட அதை சொன்னார். தினகரன் கூட என்னோட கீழ் தான் சீமான்ங்கிறத தெளிவா சொன்னார். உண்மை, தினகரன் சொன்னதுல தப்பு இல்லை, ஃபேக்டை தான் சொல்றாரு, டேட்டாவை தான் சொல்றாரு. ஆனா சீமான் அந்த இடத்துக்குள்ள எமர்ஜ் ஆனார். அந்த எமர்ஜென்சி கட்டத்துக்குள்ள அருந்ததியர்கள் 90 விழுக்காடு ரெட்டலையை துரத்திக்கு போட்டுக்கிட்டு ஸ்டாலினுக்கு தான் ஓட்டு போட்டாங்க. இப்பமும் அருந்ததியர்கள் மக்கள் மீண்டும் சீமான் வந்து பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு 5 விழுக்காடு இடஒதுக்கீடை உயர்த்தி கேட்கிறார். இதுதான் இஷ்யூ, இதுதான் களம். இன்னைக்கு நீ பண்ணக்கூடிய டப்பா கருத்து கணிப்பு, ஏட்டு சுரக்கா கருத்து கணிப்பெல்லாம் நிற்காது. உனக்கு வேணா வருமானம் வரலாம், உனக்கு வேணா உன்னை என்கேஜ் பண்ணு வருமானம் வரலாம், அல்லது அகடமிக் இன்ட்ரெஸ்ட்லேயே பண்ணிட்டு போற.
புரியுது.
உன்னை நான் குறை சொல்ல விரும்பல, அது உன் உரிமை, அதை நான் மறுக்க வரல. பட் களம்னு வரும்போது எப்படி இருக்குங்கிறத ஆதாரப்பூர்வமா நான் சொல்ல வர்றேன். இப்ப 5 விழுக்காடு பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு இடஒதுக்கீடு உயர்த்தி கொடுக்கணும்னு சொல்லும்போது கல்வி வேலை வாய்ப்புல பாதிக்கப்பட்ட பேராசிரியர் வேலைகள் எல்லாம் பாதிக்கப்பட்ட அந்த சமூகம் வந்து சீமானுக்கு ஆதரவா திரள்றாங்க. அது மட்டுமல்ல, அந்த சமூகத்தை சேர்ந்த படிச்சவங்க வந்து மற்றவங்கள்ட்டையும் இந்த தமிழ் மண்ணில் நமக்காக தமிழ் அட்டவணை பிரிவு சமூகங்களுக்காக சீமான் மட்டும்தான் நிற்கிறாரு, கலைஞர் அதை கொடுத்தாரு, அருந்ததியர்கள் கலைஞர் தெய்வமா வணங்குறாங்க, ஸ்டாலின் அதை தான் கன்சால்டேட் பண்றாரு. 20 மடங்கு 2009க்கு மேல அருந்ததியர்கள் வந்துட்டாங்கிறாரு. ஈரோடு கிழக்கு இப்ப நடந்த உதயசூரியனும் மைக் சின்னமும் மோதன இந்த இடைத்தேர்தலையும் களத்தை விட்டு கோழை நாய்கள் ஓடிட்டாங்கன்னு விஜய் சீமான் அடிச்ச இந்த இடைத்தேர்தலையும் அருந்ததியர் மக்கள் வந்து 90-95 விழுக்காடு வந்து ஸ்டாலினுக்கு தான் வாக்களிச்சாங்க. இப்ப இந்த கூட்டத்துல விஜய் தன்னோட தனிப்பட்ட பாதிப்பு காரணமாக, தனிப்பட்ட சொந்த பாதிப்பு காரணமாக, உதயநிதி ஸ்டாலின் திரையுலகத்தில் ஆளுமை செலுத்துவதை பிடிக்காத உள்ள வன்மம் காழ்ப்புணர்ச்சி காரணமாக, உதயநிதி ஸ்டாலின் மீது உள்ள வன்மம் காழ்ப்புணர்ச்சி காரணமாக அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சு திமுகவை அரசியல் எதிரின்னு சொல்லும் போது இவரை பார்க்க வந்த எந்த அருந்ததியர் மக்களும் கைத்தட்டல. ஜான் ஆரோக்கியசாமி தோத்துட்டப்பா தோத்துட்டப்பா, ஒரு அருந்ததியரும் கைத்தட்டலப்பா. ஆதவர்ஜுனா ரெட்டிகாரு பாத்தியாரா, உமக்கு வேணா ஸ்டாலின் மேல வன்மமும் காழ்ப்புணர்ச்சி இருக்கலாம், உங்களுக்கு எம்பி டிக்கெட் தரல, அது தரல, உங்களை துச்சமா நினைச்சு ஓ பிரசாந்த் கிஷோருக்கு ஒரு எம்ப்ளாய் தானையான்னு உங்களை தூக்கி போட்டிருக்கலாம். அந்த வன்மமும் காழ்ப்புணர்ச்சியும் விஜயை பார்க்க வந்த அருந்ததியர் மக்கள்கிட்ட இல்லையப்பா. பாருங்கப்பா, நீங்க நான் பொய்யா சொல்றேன், ஆதவர்ஜுனா சொல்றதை அப்படியே மீடியாவில் கேரி பண்ணக்கூடிய பிரிண்ட் மீடியா நண்பர்களுக்கும் எலக்ட்ரானிக் மீடியா நண்பர்களுக்கும் நான் கேட்கிறேன், குறிப்பா தினத்தந்தி கோஷிகளுக்கு கேட்கிறேன். அந்த கூட்டம் ஸ்டாலின் எதிர்த்து பேசும்போது கைத்தட்டல, நீ கைத்தட்டு நீ கெஞ்சிற.
பாஜகவை ஏற்றி பேசும்போது அவன் புழு கூட நெளியும், அவன் நெளிய கூட இல்லை. சீமானுக்கு எதிராக அந்த வார்த்தை வரப்போகுதுன்னு தெரிஞ்சதும் கைத்தட்டி ஆர்ப்பரிக்கிறான். ஏன் கைத்தட்டி ஆர்ப்பரிக்கிறான் அந்த கூட்டம்? அவங்களுக்கு சீமான் மேல கோபம் இருக்கு. சீமான் பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு 5 விழுக்காடு உயர்த்தி கேட்கணும்னு நினைக்கிறாப்புல. இவங்க தங்களுக்கு எதிரானவர் சீமான்னு பாக்குறாங்க. சோ சீமானுக்கு எதிராக விஜய் வரும்போது கைத்தட்டுறாங்க. எல்லா புறமொழியாளர்களுக்கும் பலமும் போகாம இடமும் போகாம நடுவுல போனா அடிபட்டு செத்து போவேன்னு தவெகவை சீமான் சொன்னதுல விஜய் மேல சிம்பதி இருக்கு, 100% இருக்கு, எனக்கே தெரியும் அது. பட் அது ஓட்டா மாறுமா? மாறாது. அந்த ஓட்டு ஸ்டாலினுக்கு தான் போகும்.
புரியுது.
அந்த ஓட்டு நாளைக்கு வரும்போது நம்மளை வாழ வச்சது கலைஞர் தான், நம்ம குடும்பத்துல விளக்கரியுதுன்னா கலைஞர் தான் காரணம். இன்னைக்கு கலைஞர் நமக்கு உள்ஒதுக்கீடு தந்தனால தான் நம்ம இவ்வளவு வளர்ச்சி பெற்றிருக்கோம், ஸ்டாலின் சொல்றதெல்லாம் உண்மைதான்னு அந்த அருந்ததிய சகோதரர்கள் வந்து திமுகவுக்கும் உதயசூரியனுக்கும் தான் போடுவாங்க. ஸோ போலரைசேஷன் அப்படிதான் வரும். விஜய் வலமும் போகாம இடமும் போகாம உத்தரப்பிரதேஷ் காங்கிரஸ் மாதிரி இதுல நிலைப்பாடே எடுக்காம காலியாவார். நான் நிலைப்பாடு எடுத்தாருன்னா ஓட்டு வராதுன்னு நான் சொல்ல வரல. நிலைப்பாடு எடுத்தா அவர் மேல பட்டுதல் அவர் ரசிகர்கள், அருந்ததி ரசிகர்கள் ஓட்டு போடுவாங்க. பட் நிலைப்பாடு எடுக்கலைன்னா அருந்ததியர் சகோதரர்களும் அந்த இடஒதுக்கீடு பிரச்சனையில மு.க. ஸ்டாலினுக்கு தான் கன்சால்டேட் ஆவாங்களே தவிர, வித் புறமொழியாளர்களும் கன்சால்டேட் ஆவாங்களே தவிர அவங்க வந்து விஜய்க்கு வாக்களிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களும் வந்து இன்னைக்கு கடந்த காலத்தை மாதிரி இல்லை, ரொம்ப அவேர்டு கிளாஸ் ஆட்டு வன்னியர் சமூகம் அருந்ததியர் சமூக சகோதரர் வந்துட்டாங்க. திருவள்ளுவன், நாகை திருவள்ளுவன் அந்த சகோதரர் மிலிட்டண்டா சீமானெல்லாம் அடிச்சு கடுமையா விமர்சிச்சு, கடுமையா சீமான விமர்சிக்கிறாரு. அவர் உரிமை, அவர் உணர்வு, நான் மறுக்க வரல. அதே மாதிரி ஆதித்தமிழர் பேரவை சகோதரர் அதியமான் அவரும் சீமானையும் சீமானுக்கு அரசியலையும் கடுமையா விமர்சிச்சு, மட்டும் இல்ல அருந்ததியர் மக்களுக்கு ஊடகத்தில் இருக்கக்கூடிய மற்ற பிறமொழி சகோதரர்களும் சிம்பதியா தான் இருக்கிறாங்க. நானும் என் விஷயத்துல வந்து கலைஞர் இதை செய்யும் போது அன்னைக்குள்ள காலகட்டத்தில் கலைஞர் மறைஞ்ச போதெல்லாம் நான் என்ன பேசியிருக்கேங்கிற எல்லாருக்குமே தெரியும். நான் எல்லா இடமும் ஒரே மாதிரி பேசக்கூடியவன் தான். பட் இந்த இடத்துக்குள்ள சீமான் முன்னெடுக்கிறது அருந்ததியர்களுக்கு சீமான் மேல ஒரு கோபத்தை கொடுக்குது. அவங்க ஸ்டாலினை விஜய் விமர்சிக்கும் போது அவங்களுக்கு அதை ஏற்றுக்கொள்ள முடியல. விஜய்க்காக ஒரு 4-5 பேர் கை தட்டினானே தவிர மற்றபடி அவங்க ஸ்டாலினுக்கு ஓட்டு போடக்கூடிய லெவல்ல தான் அந்த அருந்ததியர் வாக்காளர்கள் இருக்காங்க. அது அதே வேளையில சீமானை விமர்சிக்கும் போது கடுமையா கைத்தட்டி ஆர்ப்பரிச்சாங்க. இதை வந்து அனைத்து ஊடகர்களும் பார்க்கணும். இதை சத்தியம் தொலைக்காட்சி போன்றவங்கெல்லாம் தினத்தந்திக்கு ஒரு அடி கொடுக்கறதுக்காக, தினத்தந்தி தொலைக்காட்சிக்கு உள்ள ரெட்டை வேடத்தை ஒரு அடிக்கிறதுக்காக சத்தியம் தொலைக்காட்சி இதை டீகோட் பண்ணி அந்த வீடியோவும் பிளே பண்ணி சீமான எதிர்த்து பேச வரும்போது தான் கூட்டம் ஆர்ப்பரிக்குங்கிறத சொன்னாதான் தினத்தந்தி போன்ற தொலைக்காட்சிகளுக்கு சத்தியம் தொலைக்காட்சி நம்மளுக்கு ஒரு நெத்தியடி கொடுக்காங்க, நம்ம மோசடி வேலைகளை பண்ணிட்டு இருக்க முடியாது, சீமானுக்கு எதிராக இருக்காங்கிறதும் அது ஏங்கிறதையும் நம்ம மக்கள் மத்தியில கொண்டு போகணும். நீ தமிழ் வெல்கன்னு போட்டுட்டு ரெண்டு தமிழ் ஜாதியான பறையர் தேவேந்திர வேளாளருக்கு சீமான் தான் 5% ஒதுக்கீடு கேட்கறாங்க கூட போடலைன்னா சத்தியம் டிவி ஒன்ன எக்ஸ்போஸ் பண்ணா அது கரெக்டுன்னு சொல்லுவேன் நான்.
நீ தமிழ் வெல்கன்னு போட்டிருக்க, தமிழர் தந்தை ஆதித்தனாருங்கிற ரெண்டு தமிழ் ஜாதிகளுக்கு சீமான் இடஒதுக்கீடு உயர்த்தி கேட்கிறாங்கிறத உன் பத்திரிகையிலையும் எழுத மாட்டேங்கிற, உன் டிவிலையும் அதை டீகோட் பண்ணி சீமானை எதிர்த்து பேச வரும்போது கை தட்டுறது காரணம் இதுதான்னு நியூஸ் பண்ண மாட்டேங்கிற. உங்ககிட்ட மட்டும் தான் டிவி இருக்கா? சத்தியம் டிவி இல்லையா? சத்தியம் டிவி இதை பண்ணுனாங்கன்னா சத்தியம் டிவிக்கு வியூவர்ஸ் கூடுவாங்க, உன் வியூவர்ஸ் டவுன் ஆவான். ஸோ நான் இது வந்து உண்மையின் துணை கொண்டு நேர்மையாக அந்த வீடியோ பார்க்குற யாரும் புரிஞ்சு விடக்கூடிய அளவில் அதுக்கான காரணத்தை நான் டீகோட் பண்ணியிருக்கிறேன். இன்னும் ஒரு காரணம் என்ன இருக்குன்னா, அது இந்த மாதிரி ஜாதியை இதாட்டி ஒரு 40 விழுக்காடுக்கு மேல அருந்ததியர் மக்கள் தான் வந்தாங்க. அதை தாண்டி புறமொழி சகோதரர்கள் தான் பெரிய அளவு வந்தாங்கன்னா செங்கோட்டை அண்ணனே பலர்ட்டையும் கருத்தை சொல்லியிருக்கிறாரு.
அதுதான் பேச்சு வழக்குலயும் அது தெரியுது இல்லை சார், அவங்க பேசக்கூடிய அந்த இஷ்யூவும் அதுதான் மீன் வந்து நினைக்கிறேன்.
கண்டிப்பா 100%. ஸோ இதை வந்து சீமான எதிர்த்து மட்டும் கைத்தட்டி ஏன் குவியுதுங்கிறதுக்குள்ள காரணத்தை சொல்லணும். இன்னொரு காரணம் என்னன்னா, சீமான எதிர்த்து இன்னொரு காரணம்னா, இன்னைக்கு படையப்பா வசூல்ல பெரிய சக்கப்போடு போட்டு இந்திய அளவிலே ரீ ரிலீஸ் படத்துல 9வது இடத்துல இருக்குது. கில்லி படத்தோடெல்லாம் மிகப்பெரிய அளவு ஆடியன்ஸும், அதுவும் ரெண்டாவது வாரமே ஃபுல்லா போகுது. எருமை எவனும் இதுல பொய் சொல்ல முடியாது, ஏன்னா இது நிரூபிக்கப்படக்கூடிய முடியாத விஷயம்னு பலரும் பொய் சொல்லுவாங்க. திருப்பூர் சுப்பிரமணியம் எல்லாம் போட்டு உடைச்சிட்டாரு டிஸ்ட்ரிபியூட்டர். அதே மாதிரி சினி எக்ஸ்ப்ளோர்னு ஒரு விஜய்க்கு ஆதரவான ஒரு சேனல் கூட 2 நாள் பார்த்தான், 3ஆம் நாள் அவன் கிரெடிபிலிட்டி போயிடும், அவனை எல்லாம் இன்னும் சப்ஸ்கிரிப்ஷன்ல இருந்து வெளியேறி அவனை டீசப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெளியேறிடுவான்னு தன்னோட தொழில் பாதிச்சிடும்னு படையப்பா அடிச்சுட்டு நம்ம ரெண்டாவது நாளே கொடுத்துட்டான் அவன். அல்லது அவன் தொழில் பாதிச்சிடும், இவன் கிரெடிபிலிட்டி இல்லாதவன்னு அடிச்சிடும், மக்களை எக்ஸ்போஸ் பண்ணிடுவாங்க.
மக்கள் இதை எக்ஸ்போஸ் ஆயிடும்.
ஸோ 3 நாள்லே கில்லியை தாண்டிக்கிட்டு இப்போ ரெண்டாவது வாரமும் பயங்கரமா ஓடுது. ஸோ சூப்பர் ஸ்டார்னா அது ரஜினிகாந்தாங்கிறது தெளிவாகுது. அதுக்கு பிறகு இன்னைக்கு பராசக்தி பொங்கலுக்கு வர்றதுனால ஜனநாயகம் பிசினஸ் பாதிக்கப்பட்டுச்சு. கில்லி பிசினஸ் இது ஜனநாயகம் வந்து கூலி பிசினஸ்ல 65% தான் வருது. ஆல்மோஸ்ட் கூலி பிசினஸ் வந்துடும். பராசக்தி வந்து செக் அடிக்கலைன்னா பொங்கல் வசூல பெரிய தேட்டர்ல போட்டு பராசக்தி அட்வான்ஸ் புக்கிங்கே சிவகார்த்திகேயன், சுதா கொங்காரா காம்பினேஷன், ஜெயம் ரவி ஒரு ஹீரோ, பொன்னியின் செல்வன்ல ஹீரோ வந்தவர், அவர் மெயின் வில்லனா வராரு. இதை வந்து அட்வான்ஸ் புக்கிங்கே பொங்கல்ல இருந்து 4 நாள் ஃபுல்லாயிடும், பெரிய தேட்டரே ஃபுல்லாயிடும், தேட்டரே அவர் கொடுக்க முடியாது. அந்த லெவல்ல இன்னைக்கு சூப்பர் ஸ்டார்னா ரஜினிகாந்தான்னு உறுதியானது வந்து இவர் ஆட்களை வச்சு பொய்யா போலியா பேசுனது வந்து என்ன கேரியரின் உச்சங்கிறதெல்லாம் இல்லை. சிவகார்த்திகேயனே சுதா கொங்கரா படம் ஹிட் ஆனா தட்டி தூக்கி போட்டுட்டு போயிடுவாருங்கிற ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருக்குது. கூலிக்கு கம்பேரிட்டிவே இல்லை. அப்போ இந்த கட்டத்துக்குள்ள ரஜினிகாந்த சீமான் போய் பார்த்ததும் நாமும் கூட இருந்தேன். அப்போ அது வந்து விஜயோட அந்த ஐடி டீம், அந்த ஐடி விங்ஸ், இவர் ஜான் ஆரோக்கியசாமிக்கு பொறாமை. அதுல வந்து அவர் அவங்களை தூண்டி விட்டு ரஜினிக்கு எதிராட்டும் சீமானுக்கு எதிராட்டும் அந்த கேடர்ஸை வந்து எதிராக திருப்பினாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, கரூர் சம்பவத்துல சீமான் மட்டும்தான் விஜய் அரெஸ்ட் பண்ணியிருக்கணும், அந்த கேரவனை கொண்டு கொண்டு சேர்த்திருக்கணும், போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு வச்சிருக்கணும்னு சீமான் மட்டும்தான் போல்டா சொல்றாரு. விஜய ரெண்டு சனியன்களை மாலையில போட்டு ஒரு கொடும் சனியை வந்து நிற்குதுன்னு சொல்றாரு. எம்ஜிஆர் ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு சொல்லக்கூடிய விஜயை காலி பண்றதுக்கு எம்ஜிஆர் சொல்லி ஜாதிவாரி கணக்கெடுப்பு சொல்லக்கூடிய விஜயை சுத்தமா கருத்தியல காலி பண்றதுக்கு எம்ஜிஆர் மலையாளி மேனே ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா தன் ஜாதி எவ்வளவு தெரிஞ்சு போகும்னு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம வண்ணார் நாவிதர் குயவர், பறையர் தேவேந்திர குல வேளாளர், முத்தரையர் யாதவர் செங்குந்தர் விஸ்வகர்மா போன் ஆசாரினார் போன்ற தமிழ் ஜாதிகளுக்கு அநீதி இழைச்சிட்டாங்கன்னு எம்ஜிஆர் இழைச்சிட்டாருன்னு அடிக்கிறார். ஸோ விஜய்க்கு அரசியலை களத்துக்குள்ள நின்று அடிச்சு தகர்க்கிறது சீமான். இது விஜய்க்கு வந்து விஜய் தரப்புக்கு வந்து கடுமையான கோபத்தை கொடுத்துட்டு, அடுத்து இவர் வந்து மைக் படத்தை போட்டு ஒரு விளம்பரம் போட்டார். அது உலக தமிழர்கள் மத்தியில சீமானுக்கு பிரபாகரனுக்குள்ள அந்த இமேஜை தன் பட வசூலுக்கு, வியாபாரத்துக்கு, எஸ் வியாபாரத்துக்கு விஜய் மனச்சாட்சி படி சொல்லுங்க, ஏன் மைக் படத்தை போட்டீங்க? உங்க கோட் படம் வியாபாரத்துக்கு தானே போட்டீங்க, வியாபாரத்தானே போட்டீங்க. என்ன ப்ரோ வியாபாரத்துக்கு போட்டீங்க ப்ரோ, பொழப்புக்கு போட்டீங்க ப்ரோ, உண்மையை ஒத்துக்குங்க ப்ரோ. அப்போ அந்த இதை போட்டாரு. அதே விஜய் அந்த இடத்துல சீமான் என்டார்ஸும் பண்ணார். அதே நான் மறுத்து பேச விரும்பல, விஜய் என்டார்ஸ் பண்ண வச்சிருக்கணும். ஓகே, அதே விஜய் விக்கிரவாண்டி பை எலெக்ஷன்ல சீமானுக்கு 5.5% தான் ஓட்டு இருக்குன்னு மைக் படத்தை போடல, யாருக்கும் ஆதரவு இல்லைன்ட்டாரு. சிவகார்த்திகேயன் போல்டா வந்து சீமானை பார்த்துட்டாரு, பதறிட்டாரு விஜய்.
சீமான் சந்திச்சு
உடனே எப்படிரா சீமான் சிவகார்த்திகேயன் சந்திப்பு உலகத் தமிழர்கள் மத்தியில பயங்கரமா போகுது, விஜய் மைக் படத்தை போட்டு சீமானுக்கு ஆதரவு மாதிரி இருந்தவர் டக்குன்னு ரெட்டை வேஷம் போட்டு விக்கிரவாண்டியில ஓட்டு குறவுங்கிறதுக்காக பின்வாங்குறாருன்னு சொன்னதும் உலக தமிழர்கள்லாம் சிவகார்த்திகேயனை கொண்டாட ஆரம்பிச்சிட்டான். சீமானை பார்த்த சிவகார்த்திகேயனை அவன் கொண்டாட ஆரம்பிச்சிட்டான். பார்த்தாரு சீமான் சிவகார்த்திகேயன் சந்திப்பு சிவகார்த்திகேயனை லிட் பண்ணுத என்ன செய்யுதுன்னு பார்த்தாரு. அவருக்கு அந்த இன்டர்னல் மார்க்கெட்டிங் டீம் டக்குன்னு கள்ளக்குறிச்சி சாராய சபை பார்க்க போறங்க, திசை திருப்புங்கன்ட்டான். உடனே கள்ளக்குறிச்சி சாராய சபை பார்த்தாரு, திசை திருப்பப்பட்டது. அதுக்கு பெரிய இம்பார்ட்டன்ஸ் தஞ்சில எல்லாம் ஹெட்டிங் போட்டான், எட்டு காலம் போட்டான், எல்லாமே உண்மை. அந்த தேர்தலில் ஜான் ஆரோக்கியசாமி வந்து விஜய்க்கு 20 விழுக்காடு ஓட்டு இருக்குது, விஜய்க்கு நோட்டாவு பெருசா சாதிக்கும்னு எல்லா சமூக வலைத்தளங்களையும் போட்டாப்புல. நாம தான் சொன்னோம் போலரைசேஷன் வரும், சொன்னோமா இல்லையா?
பேசியிருக்கோம்.
சீமான் இருக்கிற ஓட்டை காப்பாத்துறது கஷ்டம், போலரைசேஷன் வரும்னு சொன்னோம். சொன்ன மாதிரி போலரைசேஷன் வந்தது. உதயநிதி ஸ்டாலின் லெப்ட் ஹேண்ட்ல விஜய் டீல் பண்ணிட்டாப்புல. அது உதயநிதி ஸ்டாலினை அவங்க ஏன் விட்டாங்கன்னா உறுதியா ஜெயிக்கும், பணம் பணம் போலரைசேஷன். கனிமொழிக்கும் கமலஹாசனுக்கும் அந்த கிரெடிட்ல இடம் கொடுக்காம உதயநிதி ஸ்டாலினுக்கே கொடுத்தாங்க. எப்பா உதயநிதி ஸ்டாலினை பற்றி உண்மையை சொல்லிட்டேனாப்பா, பட் உண்மை உண்மைதான். லெப்ட் ஹேண்ட்ல லெப்ட் ஹேண்ட்ல கள்ளக்குறிச்சி சாராய சாவை விஜய் பார்த்ததுக்கு ஒண்ணும் இல்லைன்னு உதயநிதி ஸ்டாலின் டீல் பண்ணது உண்மைதான். பட் அவங்க உதயநிதி ஸ்டாலினுக்கு மட்டுமே ஏன் முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னா கமல்ஹாசன் கனிமொழிக்கு வந்து அதுல எக்ஸ்போசர் கிடைக்காண்டா, உறுதியா போலரைசேஷன் வந்து ஜெயிக்குங்கிறக்காக தான் அவங்க கொடுத்தாங்க. அவங்க கட்சி அவங்க இதை அப்படித்தான் செய்வாங்க. பட் கள்ளக்குறிச்சி சாராய சாவை பார்த்து சிவகார்த்திகேயன் சீமான் சந்திப்பை இருட்டடி பண்ணதுக்காக கள்ளக்குறிச்சி சாராய சாவை பார்த்த விஜயால நோட்டாவுக்கு ஓட்டு குறைஞ்சதே தவிர கூட இல்லை. சமூக வலைத்தளங்கள்ல நோட்டா 20 விழுக்காடு விஜய்க்கு இருக்குது, நோட்டாக்கு சாதனை படைக்க போகுதுன்னு சொன்னவங்கெல்லாம் பரிதவிச்சு போனாங்க, நோட்டாவுக்கு ஓட்டு குறைஞ்சு போச்சு. இதையும் சீமான் வந்து கோழை நாய்கள் களத்தை விட்டு ஓடிட்டாங்கன்னு விக்கிரவாண்டி களத்துக்குள்ளேயும் ஈரோடு கிழக்கு களத்துக்குள்ளேயும் விஜய் வராததை அடிக்கிறார். இதை தாண்டி ஈரோடு கிழக்கு களத்துக்குள்ள சாட்டை துரைமுருகன் தான் அதை பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். யாருக்கு பண்ணான்னு தெரியல. அஜித்னா பைக்கு சீமான் சின்ன மைக்கு, அஜித்னா பைக்கு சீமான் சின்ன மைக்குன்னு விஜய் ஒரு பொருட்டே இல்லை, விஜய் ஒரு ஆளே இல்லை, ஒரே தூசு, விஜய் நத்திங். ஜான் ஆரோக்கியசாமி சொன்னியப்பா 20 விழுக்காடு ஓட்டு விக்கிரவாண்டியில விஜய்க்கு இருக்கு, பேசி விட்டுருங்க பேசி விட்டுருங்க, போடா புண்ணாக்கு, அஜித்னா மைக்கு சீமான் சின்ன பைக்குன்னு விஜய் ஒரு தூசுன்னு ஈரோடு கிழக்குல காட்டி 16 விழுக்காடு ஓட்டு, அதுவும் டெபாசிட் கிடைக்கக்கூடாதுன்னு மோசடித்தனத்துல தான் எண்ணிக்கை நடந்தது, பணபலம் தான் விளையாடிச்சு. எல்லாம் இருந்தும் களத்துக்குள்ள கோழை நாய்கள் ஓடிட்டாங்கன்னு எடப்பாடியையும் விஜயையும் என்டியையும் அடிச்சு சீமான் வந்து 16 விழுக்காடு வாக்கெடுத்தாரு. அதுல விஜய் ஒரு ஆளே இல்லைன்னு அடிச்சாங்க.
புரியுது.
அப்போ விஜய் அடிச்சு சூப்பர் ஸ்டார்னா ரஜினிகாந்தாங்கிற உண்மையை ஒரு அரசியல் கட்சி தலைவர் தெளிவா பேசுறாரு. ஒண்ணு. அடுத்து சிவகார்த்திகேயன் இவர் நடுநிலைமைன்னு சொன்னதும் இவருக்கு ரெட்டை வேஷத்தை புரிஞ்சுக்கிட்டு சிவகார்த்திகேயன் சீமான போல்டா வந்து சந்திச்சது. அடுத்து ஈரோடு கிழக்குல அஜித்னா பைக்கு சீமான் சின்ன மைக்குன்னு விஜய் நத்திங், உனக்கு வச்செல்லாம் பல நிரூபிக்காம ஓட்டு கிடையாதுன்னு அடிச்சது. அஜித்தை வச்சும் ஓட்டு கிடையாது, விஜயை டீஸ் பண்ணதுக்கு தான் அஜித்னா பைக்கு சீமான் சின்ன மைக்குன்னு அந்த இதை பண்ணாங்க. இதெல்லாம் விஜய் ரசிகர்களுக்கு சீமான் மேல பயங்கர கோபம், விஜய் ரசிகர்களுக்கு சீமான் மேல பயங்கர கோபம். விஜய் ரசிகர்களுக்கு குறிப்பா அருந்ததி சமூக மக்களுக்கு விஜயை பார்க்க பிடிக்கும், விஜய் படத்தை பார்க்க பிடிக்கும். பட் ஓட்டு போட போறது உதயசூரியன் தான் போட்டு போட போடுறாங்க. போலரைசேஷன் வரும்போது அப்படித்தான் வரும். அது இந்த இதுல தெளிவா நடந்தது. இதை தினத்தந்தி மறைப்பான். ஆனா சத்தியம் டிவி இதை எக்ஸ்போஸ் பண்ணி தினத்தந்திக்க முகத்திரையை கிழிச்சு எறியணும். இதுதான் சத்தியம் டிவிட்ட நான் எதிர்பார்க்கிறேன். வெளிப்படையா சத்தியம் டிவிக்கு தினத்தந்தி தொலைக்காட்சியோட அந்த ரெட்டை வேடத்தை எக்ஸ்போஸ் பண்ணு நான் அன்போடு கேட்டுக்கிறேன்.
சார், பல்வேறு கேள்வி தெளிவாக முடிச்சு நேரத்துக்கு நன்றி சார்.